சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில லட்சியங்களை கையில் எடுப்பீங்க. நம்ம இதெல்லாம் பண்ணி ஆகணும், இதை வந்து நான் ரீச் பண்ணி ஆகணும். அதாவது எப்படின்னா ஒரு போர் தொடுக்கிற மாதிரி அந்த காலத்து அரசர்கள் வந்து போர் தொடுப்பாங்கல்ல, இந்த இடத்த வந்து நான் பிடிச்சாகணும் அப்படின்ட்டு உங்களோட பேச்சில் உங்களோட குரூப்பே ஆமாம் இப்படிதான் நம்ம நடக்க போகிறோம், எல்லாம் டீம் ஒர்க்காக பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த ஜோஷ் வந்து உங்களால் ரொம்ப நல்லா கிரியேட் பண்ண முடியும், கிரியேட் பண்ணுவீங்க இந்த வாரம். அதே மாதிரி நீங்கள் வெளியூர் பயணங்கள் பண்ணுறதுக்கும் வெளிநாடு பயணங்கள் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் போகிற காரியங்கள் நீங்கள் எதுக்காக போனீங்களோ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வரதுக்கு உண்டான சான்சஸும் ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த வாரம். உங்களுக்கு உண்டான அந்த ஜோஷ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களே வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் அவங்கள சக்ஸஸ் பண்ண வைக்கக்கூடிய எனர்ஜியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number triple five. Comment செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். Thank you.